நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. சூப்பரான சுவையான சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். க கல்யாண வீட்டு சாம்பாருங்க. முருங்கைக்காய் போட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். முதல் முறையாக முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் பருப்பு நூறு கிராம் கழுவி தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதை சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி நம்ம நூறு பருப்புக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துன்னு இருக்கிறோம். அது கூடவே மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குக்கரை மூடிடலாம். விசில் போட்டுடலாம். இது ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பரு பருப்பு நல்லா வேகட்டும். நம்ம அதுக்கு தேவையான காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கணும். நல்லா காஞ்சிச்சு. பருப்பு இறக்கி வச்சுட்டுக்கிறோம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சாம்பார் வெங்காயம் இது போல் சேருங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம மரத்தில் காய்ச்சி முருங்கைக்காங்க இதை கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதையும் எண்ணெயில் போட்டுக்கலாம். காய் கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதங்கட்டங்க.
பருப்பு ஒரு பக்கம் வேக போட்டு இது போல் வதக்கி செய்யுங்க. சாம்பாரும் நமக்கு சீக்கிரமாக ஆகிடும். பருப்பு வேகட்டும் சாம்பார் வைக்கலாம்லாம் இருக்காதிங்க. வேலையும் நமக்கு கம்மியாகும். நம்ம பருப்பில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், இதுலேயும் போட்டுக்கலாங்க. முருங்காயிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கலாங்க. இது மிதமான தீயில் வச்சுட்டுருக்குறோம். இப்போது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே மூடி வைக்கலாம். சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது, நான் வீடியோவில் போட்டிருக்கேங்க ரெடி பண்ணது. சாம்பார் மிளகாய் தூளுங்க ஒரு டீஸ்பூனுங்க. கலர் கோசம் லைட்டாக சக்தி மிளகாய் தனி மிளகாய் தூளுங்க. சுவைக்கு ஏற்ற உப்புங்க. நம்ம பக்கத்தில் சுடுதண்ணி வச்சுருக்குறோங்க, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம போட்ட முருங்கைக்காய் கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். அது மஞ்சள் தூளை வதக்கும் போது போட்டால் இது போல் கிடைக்கும்.
கொதிக்கும் போது பூண்டு போட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சா போட்டுங்க, வேணான்னா விட்டுருங்க. ஆனால் போட்டோம்னா நல்லா மணமாக இருக்குங்க. ஒரு ஆறு நிமிஷம் இதை நம்ம மூடி வைக்கலாங்க. அப்படியே கொதிக்கிட்டோம். அதுங்காட்டி நம்ம புளி தண்ணி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதே கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் பருப்புலேயே போட்டுக்கலாம். பெருங்காயம் போ போட்டோம்னா கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்ட மணம் கொடுக்கும் நமக்கு. பருப்பு வேக வச்சு எடுத்துட்டோம். ரொம்ப குழஞ்சி இருக்கக்கூடாது. இது போல் இருந்தால் தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நம்ம குழஞ்சி எடுத்துட்டோம்னா ரொம்ப டிக்காக வந்துடும் குழம்பு. இது போல் பருப்பு இருக்கணுங்க. இந்த பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த பாருங்க, முருங்கைக்காய் நல்லா வெந்து போயிருக்கு. இப்போ புளி ஊற்றலாம் நம்ம இதுக்கு. ஒரு நெல்லிக்காய் சைஸு அதிலே கம்மியாக ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன் புளி கம்மியாக ஊற்றுறேன்னா இது இட்லி தோசைக்கு கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதா இருந்தால் புளி வந்து கம்மி பண்ணி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். சாதத்துக்கு இந்த அளவு புளி ஊற்றுங்க. புளி ஊற்றிட்டோம், நல்லா கொச்சிச்சு அப்படியே தாளிச்சிட்டோம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கறிவேப்பிலைங்க இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொற பொறன்னு ஆகிற மாதிரி நாம் இந்த கறிவேப்பிலையை பண்ணிக்கலாம். நம்ம தாளிக்கும் போது காய் தாளிக்கும் போது போட்டுருக்குறோம். இது போல் செஞ்சு கொட்டிட்டு அதில் ஒரு கொதி வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதில் கொஞ்சம் இது பாருங்கள், சிறிய துண்டு வெல்லம். வெல்லம் எதுக்கு போடுறேன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வெல்லம் கொஞ்சம் அப்படி போய் தித்தி போகாது, நம்ம போட்டது டேஸ்ட் கொடுக்கும். முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ சாதம் சுட சுட போட்டுன்னு நம்ம சாப்பிட வேண்டியது தாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இது போல் செய்யுங்க. வேலையும் கம்மி. ஒரு பக்கம் பருப்பு போட்டிங்களா, ஒரு பக்கம் இது போல் தாளித்து விட்டுட்டு செய்யுங்க. கொஞ்ச நேரத்தில் சாம்பார் ரெடி ஆகிடும். நமக்கு பருப்பு ஒரு டைம் எடுத்துக்க தேவையில்லை ஒன்றும். சுட சுட சோறு போட்டுக்கணும். இப்போ நம்ம அதில் குழம்பு ஊற்றி சாப்பிட்ணும். குழம்பு கொதிக்கும் போதே நல்லா வாசனை சாப்பிட்லான்னு தோணுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்லாம். சாம்பார் ஊற்றிட்டுங்க. ஒரு புடி பிடிக்க வேண்டியது தாங்க. அவ்வளோ அருமையான சாம்பார், கல்யாண வீட்டு சாம்பார் இது போல் தாங்க செய்கிறாங்க. அதான் சுவை எல்லாம் ரொம்ப கூடுதலாக இருக்குதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே தும்பு போட்டம் சாதமும் இந்த முருங்கைக்காய் போட்டு கல்யாண வீட்டு சாம்பாருங்க. நிறைய இடத்துல என்ன நம்ம கல்யாணத்துக்கு போனால் சாம்பார் இவ்வளோ இதுவாக வைக்கிறாங்களேன்னு நினைப்போம். அதனால் நாமளும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இது ஸ்பூனெல்லாம் நமக்கு வாட்டப்படாதுங்க. கை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சு ஒரு உருட்டு உருட்டி அப்படி சாப்பிட்டோம்னா அதுதாங்க நமக்கு செட் ஆகும். டீஸ்பூன்லலாம் வாட்டப்படலைங்க. எடுத்து வச்சாச்சு. நம்ம ஸ்டைலில் நம்ம சாப்பிட்லாங்க. இது போல் கல்யாண வீட்டு சாம்பார் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.